அது இல்ல.
ஜூபிட்டாரா? ஜூப்பையாவா? இது வித்தியாசமான பேரா இருக்கு. இந்த சொல்தானா
மைண்ட்ல எப்படி கிரியேட் பண்ணுச்சு?
ஜூப்பையாவா?
Tiger, tiger, tiger.
Super super super. கை தட்டிக்கலாம் எல்லாமே, கை தட்டலாமே. Super super.
வரலையா?
இந்தா. கொண்டா. அப்படியே திருப்பி வச்சு, அப்படியே வச்சு, அப்படியே திருப்பி வச்சு கையை நல்லா வாயை அழுத்தி வச்சுக்கணும். இருங்க இருங்க வரேன், இருங்க இருங்க வரேன். டீச்சர் இருங்க.
ஓகேவா?
அனிதா, இதுல
நீ அதே
ஓகேவா? ஓகேவா?
வீட்டில் போய் செஞ்சு பாருங்க.
பொறுமையா கிட்ட கொண்டு வா. அந்த இன்ட்டுவை பார்த்துக்கிட்டே வாங்க.
இங்க மட்டும்தான் பார்க்கணும்.
இன்ட்டுவை தான் பார்க்கணும், முட்டையை பார்க்க கூடாது. இன்ட்டுவை மட்டும் பாருங்க. ஒரு
வெளியில பாருங்க.
இன்ட்டு மட்டும் தானே தெரியுது. மறந்துச்சா? ராஜாதி ராஜ ராஜகுல திலக ராஜகுல திலக பராக் பராக் பராக்.
முக்கோணமா மடிங்க.
முக்கோணமா இங்க பாருங்க, அழகா கீழே வச்சு கூட செய்யலாம்.
உங்க அக்கா செய்யறாங்க பாருங்க. இந்த மாதிரி முக்கோணம் மாதிரி.
ஓகேவா? ஒரு பேப்பர்ல முரளி, ஒரு பேப்பர்ல மட்டும் முக்கோணம் ட்ரையாங்கிள் பண்ணுங்க. அப்படி இல்ல, ஓபன் பண்ணு. இன்னொரு பேப்பர் நான் வாங்கி தரேன். ஒரு பேப்பர் முதல்ல செய்யுங்க. முழுசா இருக்கா? இப்ப நீ கட் பண்ணும்ல.
இந்த கட் பண்ண பேப்பர் வாங்கிக்கோமா. எல்லாம் நல்லா இது மாதிரி முக்கோணமா கட் மடிச்சுக்கோங்க. எல்லாரும் பார்ப்போம். நல்லா மடிச்சு இப்படி மேலே இப்படி பண்ணி விட்டுருங்க. மடிச்சுக்கிட்டீங்களா? மடிச்சுட்டு என்ன பண்ணணும்னா, இந்த இது இருக்கா, இந்த சைடு இந்த சைடு காணா இருக்கா, முக்கம் இருக்கா, இதை என்ன பண்ணுங்க, ரெண்டு விதமாக பண்ணலாம்.
இந்தா.
ஒன்று இப்படியும் பண்ணலாம், இல்லைன்னா இப்படியும் பண்ணலாம். எல்லாருமே இப்படி பண்ணி மேலே தூக்கி விட்டுருங்க பாதியை. அதே மாதிரி இதையும் மேலே தூக்கி விடுங்க. புரியுதா?
இந்தா.
இப்போ
அப்படியே
இப்படி மேலே.
முக்கோணம் பண்ணுமா? இவ்வளவுதான் ட்ரையாங்கிள்.
ம் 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 இது கீழே வச்சுருந்தீங்க, நம்ம மேலே செய்யணும்.
இந்தா.
மேலே செஞ்சு வச்சுருக்கோம்.
இப்ப இப்படி பண்ணீங்களா? ட்ரையாங்கிள் பண்ணீங்களா?
ஆ
சரி, இப்படி பண்ணு. பண்ணியாச்சா? Very good.
பண்ணிட்டு இதை என்ன பண்றீங்க எல்லாரும், இந்த கீழே இருக்க அந்த முக்கோணம் மாதிரி இதை ஒரு சீட் எடுத்து இப்படி மேலே மடிச்சுக்கணும், இன்னொரு சீட்டை எடுத்து பின்னாடி மடிச்சுக்கணும். சரியா? ஒரு சீட்டை எடுத்து முன்னாடி மடிச்சுக்கணும், இன்னொரு சீட்டை எடுத்து பின்னாடி மடிச்சுக்கணும்.
இந்த
அதனால தான் நான் உங்களை நிற்க சொன்னேன். ஏன்னா இது அப்படியே ரவுண்டாக ஒரு ரவுண்டு அப்படியே இது பண்ணி நின்னுங்க.
பாரு, கால் பண்ணிட்டீங்களா எல்லாரும்?
சரியா?
Very good.
H pen கொண்டு
இப்ப மவுத் நம்ம வாய் செய்ய போறோம். இங்க பாரு, இப்ப என்ன பண்றீங்க? இங்க பாரு, இந்த இருக்கு இல்லையா, இது பாதி ஒரு பக்கம் கொஞ்சமா இப்படி இப்படி மடிங்க. Very good. அதே மாதிரி இது இந்த பக்கம்.
என்ன கண்ணு?
எல்லாரும் இப்போ கண்ணு காது அப்படியே வரைஞ்சிருங்க. எல்லாம் கொடுத்துடுவாங்கல்ல.
அப்படி அதெல்லாம் இருக்கும். அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வாங்குறாங்க. நம்ம ரொம்ப அது ரெஸ்பான்ஸ் கொடுத்தாதான் ஏற்றி கொடுக்கணும்.
ஓகேவா? இப்படி பண்ணிட்டியா?
இந்த பாருங்க, இது மாரி இப்போ வரையணும்.
பண்ணிட்டியாச்சா? எல்லாம் பண்ணியாச்சா?
இப்போ பென் கொடுத்து விட்ருக்கேன், எல்லாரும் பண்ணுங்க.
பயன்படுத்துவாங்க நம்மளை. அதனால கொஞ்சம் வந்து
அப்படியே
ஓகேவா?
கேர்ஃபுல்லாக இருங்க. அவங்க பயன்படுத்தக்கூடிய பழக்கத்தை கொடுத்தீங்கன்னா மாட்டிக்குவான்.
இப்படி இப்படி பண்ணு.
அவன் வேலையை அவனே செய்யற மாதிரி பாருங்க.
எல்லாம் மார்க்கர் கொடுக்குற, மார்க்கர் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கப்பா.
அம்மா ஸ்கெட்ச் எங்க விஜி?
கொண்டா
ஸ்கெட்ச் பாக்ஸ் எங்க? பண்ணிட்டீங்களா? யாரும் இன்னும் பண்ணல?
ஏற்கனவே அப்படியே வந்து முடிச்சுட்டு அப்படியே அடுத்தடுத்து கூப்பிட்டுக்கிட்டே போகணும். நீங்க முடிச்சிட்டீங்கன்னா.
ஆமா, இதுவும் டாக்
ஆமா, டக்கு டக்குன்னு, ஆ, டக்கு டக்குன்னு முடிச்சுக்கணும்.
அடுத்த நீ செய்யலையா?
பண்ணுங்க.
டக்கு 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 டக்கு.
பண்ணிட்டாங்க.
இவரங்க ஓல்ல ஒட்டி பாருடா, அது மேல அந்த
அங்க பாரு, இல்லைன்னா மேல ஒட்டிருக்கேன் பாரு.
ஸ்டாப்லர் இருக்காமா?
ஆ,
கொண்டா கொண்டா.
வாய்
அது இது ரொம்ப சின்ன சின்ன எழுத்தாக இருக்கும். சின்ன எழுத்து.
இந்த
போட்டாச்சா? போட்டாச்சுன்னா ஸ்டாப்ல போட்டுருக்காங்க.
இல்லை, இன்னும் நான் பாடி சொல்லலை சார்.
ஆ சரி, இந்தாங்க ஸ்டாப்ல. Very good. கண்ணு ஃபோட்டோஸ் மட்டும் அடியா, வீடியோஸ் எடுத்தா அப்படியே அள்ளிட்டு போயிடும்.
எல்லாரையும் தூக்கி காமிக்க சொல்லி ஒரு
இந்த அப்படியே
ஆமா, காப்பி காமிச்சிருப்பா.
ஃபோட்டோ.
இல்லை, அவங்க அவங்க
ம்.
பாடி வரைங்க.
நாய்க்கு பேர் வச்சு சொல்லுவானுங்க. அப்போ வந்து வீடியோ.
ம்.
போட்டாச்சா? போட்டாச்சா?
என் நாய்க்கு போய் வைக்க கூடாதா? எனக்கே போய் வச்சா என் நாய்க்கு வைக்க கூடாதா? என்னக்கா செஞ்சியா?
இப்ப எல்லாரும் அப்படியே வரைஞ்சிட்டே இருங்க. அதுக்குள்ள எப்படி வால் உடம்பு செய்யறதுன்னு பாத்துக்கோங்க. இங்க பாருங்க, எல்லாரும் அடுத்த பேப்பரை எடுத்துட்டு அதே மாதிரி இது என்ன பண்ண மடிச்சுக்கோங்க.
அடுத்து பாரு, உடம்பு பாரு.
முக்கோணம் மாதிரி
சேம் அதே மாதிரி முக்கோணமா மடிச்சுக்குங்கடா.
மடிச்சுட்டு இந்த மாதிரி இதுல கொஞ்சோண்டு பேப்பர் எடுத்து என்ன பண்ணணும், மடிச்சுக்கணும். எத்தனை கொஞ்சோண்டு பேப்பர் எடுத்து இப்படி மடிச்சுக்கணும். நல்லா இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் பெருசா விடுவோம், ஏன்னா எப்பயுமே பெருசா அவங்க செய்யற நம்ம இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இப்படி செஞ்சு பார்ப்போம்.
இன்னைக்கு குழந்தைங்க கம்மி தான், அதனால நம்ம பெரிய எஃபோர்ட் இருக்காது.
இந்த பாரு, ஒரே ஒரு சீட்டு இருக்குல்ல, இதை எடுத்துட்டு இப்படி அப்புறம் இப்படியே மடிக்க விட்டுக்குவோம்.
அமைதியா அழகா நிறைய விஷயம் கற்றுக்க போறோம். குழந்தைங்க கம்மியா இருக்கலாம்.
அப்புறம் இந்த வால் வந்து இப்படியே பின்னாடி மடக்கி விட்டுக்குவோம்.
இங்க பாரு, பண்ணிட்டியா?
இந்த மாதிரி
மடிச்சாச்சா? ரெண்டா மடிச்சவங்க யார் யாரு? மடிச்சு முடிச்சாச்சா? அதை அப்படியே திருப்பியா அந்த ரெண்டு மடிச்சு அதை ஓப்பன் பண்ணி அதை கரெக்டா அதுல போய் ரெண்டா மடிக்கணும்.
இரு. இந்த
இங்க இருங்க, இப்படி பாதி பாதியா. அதுக்கப்புறம் இதை திருப்பி இங்க பாரு.
யாருக்குமா பேப்பர் வரல? ஏய், நான் ரெண்டு சைடு ரெண்டு தான்.
ஓகேவா? இங்க இப்படி வரும்.
இங்க பாரு, இங்க பாரு.
ஃபர்ஸ்ட் இப்படி மடிக்கிறோம், அதுக்கப்புறம் ஒரு பேப்பரை தூக்கி இப்படி மேல வைக்கிறோம், அடுத்து இந்த சைடு திருப்பி இப்படி மடிக்கிறோம்.
முதல்ல ரெண்டு பாரு. ட்ரையாங்கிள் இருக்கு இல்லையா, இப்படி நேரா ஃபர்ஸ்ட் மடிங்க.
மடிச்சிட்டீங்கன்னா இந்த லைட்ல இப்படி லைட்டா பிடிச்சிக்கணும்.
மடிச்சிட்டீங்கன்னா இப்படி வரும். இங்க இருங்க, இப்படி கவுத்தி பாருங்க.
இந்த
இப்படி கவுத்துனீங்களா?
ஒரு பாதி இங்கிட்டு இந்த பாரு.
கவுத்துன கையோட இப்படி விடுங்க,
ஒரு பேப்பர் பாதி
லைட்டா லைட்டா பிடிச்சிக்கணும்.
இப்படி வச்சுக்கோங்க.
கரெக்டா.
வருதா? இப்ப என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல சின்னதா கிழிச்சு விடுங்க
இந்த பக்கம் இப்படி.
இங்க நான் கிழிச்சுக்கணும். லைட்டா கிழிச்சிட்டு லைட்டா இப்படி ஓட்டை இங்க
லைட்டா. இங்க இருங்க, அவ்வளவுதான்.
இங்க பாரு.
கிழிச்சிருக்கேன் பாத்தீங்களா?
இங்க வந்து பண்ணிட்டியா? இங்க பாரு, இந்த மாதிரி பருதி ரெடியா? நல்லா ரெண்டு பக்கம் நல்லா இப்படி மடிக்கணும். ஃபுல்லா மடிச்சிருக்கா? இங்க பாரு, லைட்டா என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் இப்படி, அதுக்கப்புறம் இதை இப்படி மடிக்கணும்டா.
கிழிச்சாச்சா? கொஞ்சம் வருது பத்தியா?
இப்படி ஓகேவா?
வருதா? இங்க இருங்க, இப்படி வச்சுக்கோங்க. கொஞ்சம் லைட் கேப், இங்க லைட்டா கேப், இப்படி ஃபுல்லா விடக்கூடாது.
இப்ப இங்க லைட்டா
நல்லா
லைட் கேப் இப்படி விட்டு
ஓகே, இங்க வச்சுங்க.
எல்லாம் வாயில வைங்க. ஒரு போட்டோ மட்டும் எடுக்கலாம்.
லைட்டா லைட்டா.
எல்லாம் வாயில வைங்க. இடத்துல அந்த முட்டை காணாம போயிடும்.
எனக்கு தெரியுது, எனக்கு இட்டு மட்டும் தான் தெரியுது.
இப்ப அப்படியே அந்த கண்ணு திறந்திருக்க கண்ணை மூடிட்டு, திறந்திருக்க கண்ணை மூடிட்டு, மூடி இருக்க கண்ணை அப்படியே திறங்க.
வீடியோ எடுக்கவா?
மறைடா,
வீடியோ
இது மறந்துடும், இது
ஜீரோ மார்க் பாருங்க.
வீடியோ எடுக்கவா?
மறந்துடும்.
இங்க பாருங்க, அழகா
மறையும். கரெக்டா வச்சு பார்க்கணும். கரெக்டா கொஞ்சம் கொஞ்சமா வரணும்.
நல்லா வைங்க எல்லாரும், அப்புறம் ஒரு வீடியோ எடுக்கலாம்.
இங்க இப்படி வச்சு இப்படி கொண்டு வந்தீங்கன்னா ஆகாது. இப்படியே பொறுமையா கொண்டு வரணும். பொறுமையா கிட்ட கொண்டு வா.
கொஞ்சமா
அந்த இன்ட்டுவை பார்த்துக்கிட்டே வாங்க.
இங்க மட்டும்தான் பார்க்கணும்.
இன்ட்டுவை தான் பார்க்கணும், முட்டையை பார்க்க கூடாது. இன்ட்டுவை மட்டும் பாருங்க. ஒரு
சூப்பரா மறையுது. வெயிட்ட பாரு.
இன்ட்டு மட்டும் தானே தெரியுது.
நல்லா கையை நீட்டு. மறையுதா?
மறைஞ்சிருச்சா?
பக்கத்துல
அப்புறம் இந்த அந்த மறைஞ்ச இடத்துல அப்படியே வச்சுக்கிட்டு இந்த கண்ணை மூடிட்டு இப்படி அந்த முட்டையை பாருங்களேன், இது காணாம போயிடும்.
நல்லா பாரு. இத மட்டும் பாரு. மறைய பாரு.
அப்படியே மாத்தி மாத்தி கண்ணை அப்படியே திறந்து திறந்து பாருங்களேன், ரெண்டு காணாம காணாம போகும்.
மறையுதா இல்லையா?
டபக்கு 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 டபக்கு.
இங்க பாரு. இப்ப மிஸ் வைக்கிறேன். நீ இந்த கண்ணை மூடு, வலது கண்ணை மூடு. இந்த இன்ட்டை மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ மறையும்.
மறையுதா? மறையுதா? அதுக்கு காரணம் என்னன்னா நம்மளுடைய குவிய தூரம் மாறுபடுது.
மறையுதா? ஓகேவா?
என்னது? நம்மளுடைய பார்வையினுடைய குவிய தூரம் மாறுபடுது. அதனால அது மறைஞ்சு போகுது. சரியா? சரியா இல்லையா? சரியா? இது குவிய தூரம், அது பேர் என்ன? குவிய தூரம் மாறுபடுறதுனால அந்த மறையக்கூடிய ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துது. சரியா? இது ஒரு எளிய அறிவியல் பரிசோதனை. சரியா? சரி, அடுத்த வாயில வைங்க, ஊதுங்க. ரெண்டு பேரும் சேர்த்து வைங்க. அதுக்கு மிகச்சிறந்த ஆளுமை நம்மளுடைய ரெய்னாட் அவர்கள் வந்திருக்காங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக. அதே மாதிரி பாத்தீங்கன்னா விஜயலட்சுமி மேடம் இருக்காங்க. அதே மாதிரி கௌரி மேடம் இருக்காங்க. அதோட சேர்ந்து நானும் எப்ப டைம் கிடைக்கிறப்ப நானும் கொஞ்சம் சில விஷயங்கள் சொல்லித்தரேன். சரியா? நம்ம திருவிழாக்குள்ள போலாமா? முதலாவது நிகழ்வு, முதலாவது தலைப்பின் கீழே வந்து ரெய்னாட் அவர்கள், அதே போல கௌரி மேடம் அவர்கள் இணைந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. சரியா? இப்படியே உட்காந்துக்கிறீங்களா? ரவுண்டு போட்டுக்கிறீங்களா?
ரவுண்டு போட்டுக்கோங்க, ரவுண்ட் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பேர் தானே இருக்கோம்.
ரவுண்டு போட்டுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். Right, thank you. Thiruverumbur ஒன்றியத்துல தானே நம்ம இருக்கோம். இங்க ஒண்ணு, அதே மாதிரி இன்னொரு இடத்துல ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கோம். அப்ப ரெண்டு நடக்குது. மொத்தம் 411 ஒன்றியங்களை தமிழ்நாடு ஃபுல்லா நடக்குது. அப்ப 30 பெருக்கல் 411 கிட்டத்தட்ட 12,000 திருவிழாக்கள் வந்து ஒரு 15 நாள்ல நம்ம நடத்தி முடிக்க போறோம். அதுல உங்களை மாதிரி குழந்தைங்க வந்து நிறைய வந்து கத்துக்கிட்டு அவங்க கிட்ட இருக்கிற விஷயங்களை நாங்க கத்துக்கிட்டு நாங்க வெளியில போறோம். சரியா? ஆக நீங்க உங்ககிட்ட இருக்க திறமைய நாங்க கத்துக்கிட்டு வந்திருக்கோம். ஓகேவா? நாங்க சின்னதா அப்படி சொல்லுவோம், நீங்க அதை பிக்கப் பண்ணிக்கிட்டு அப்படியே அடுத்தடுத்த விஷயத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க. சரியா? இதுதான் ஆயிரம் ஆயிரம் அறிவியல் திருவிழா. 7 விதமான தலைப்பின் கீழே நம்ம இந்த நிகழ்ச்சியை நம்ம கொண்டு போறோம். அதுல வந்து முதல் நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம இமேஜினேஷன் அண்ட் கிரியேட்டிவிட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுடைய கற்பனை.
இது ஆயிரம் ஆயிரம் அறிவியல் திருவிழாவை கொண்டாட போகிறோம். அதுக்கு நமக்கு விருந்தினராக வந்திருக்கின்ற பகுத்தறிவாளன் சார் அவர்களையும் ரெய்னாட் ரூபி சிஸ்டர் அவர்களையும் மற்றும் அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றேன்.
கேம் என்னன்னா, நான் சொல்றத செய்யணும்.
இங்க வா. இங்க ஒரு ஆளு.
சொன்னா கேம் கவுண்டர் நீட்னா நான் டான்ஸ்னு சொல்லுவேன் மிடில்ல. என்ன சொல்லுவேன்?
என்னடா?
டான்ஸ்னு சொன்னா நீ டான்ஸ் ஆடணும்.
விட்டுடு வாடி, இல்லைன்னா வர சொல்ல உங்க அப்பாவை போட்டு வீட்டுக்கு போ.
சார், நீங்க பண்ணிடுவீங்களா? நான் அது பாதி பண்ணிடுறேன். சரியா? Head, head, shoulder, knee, head, shoulder, knee, head, shoulder, knee, head, shoulder, knee, head, tumbler. இன்னொன்னு இருக்கு, அப்படியே வைங்க. இன்னொன்னு நான் இதே சொல்றப்ப டான்ஸ் சொல்றப்ப இதுல மிடில் வந்து டான்ஸ் சொல்லுவேன், டான்ஸ் ஆடணும். சரியா? Head, shoulder, knee, dance. Head, shoulder, knee, dance. Head, shoulder, knee, dance. Head, shoulder, knee, tumbler. நல்லா இருந்துச்சா? கிளாப் பண்ணுங்க.
வேற யாரு? நிறைய பேர் வாங்கினாங்க, ஆளை காணோம்.
போய் நின்னு.
வா வா, வாயில கை எடுத்துக்கணும், எடுத்துக்கணும், இப்படி எடுத்து.
இங்க வா.
ஓகேவா? சிம்பிளா விசில். என்னன்னா நம்ம காற்று வந்து இதுக்குள்ள வந்து
வணக்கம். நான் ஆயிரம் ஆயிரம் அறிவியல் திருவிழாவுக்கு காலை 9 மணிக்கு வந்தேன். வந்தவுடன் அனைவருக்கும் வணக்கம் சொல்லி உட்கார்ந்திருந்தேன். அவர்கள் வந்து மேஜிக் செய்தார்கள். விளையாட்டு பொருள்கள் எப்படி விளையாடும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். பிபி தொப்பி, படம், நாய்க்குட்டியின் ஃபோட்டோலாம் வரைஞ்சி
சயின்ஸ்.
சயின்ஸ் லைட்டு செய்யறதை சொல்லிக் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நன்றி.